இதை ஷேர் பண்ணலான்ட்டு போனோம் அப்படின்னா ஸ்க்ரீன் சின்னதாகிடுது. ஷேர் பண்ணாமல் இருந்தோம்னா பெருசாகவே ஸ்க்ரீனில் ரெக்கார்ட் ஆகுது. அது ஏன்னு தெரியல. எல்லாம் பூச்சியாகி போய் அறுத்து தூக்கி அடிக்கிற பட்சே அறுத்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், முடிஞ்ச தேற்றுவோம். வீடியோவை எங்கிட்டாவது வச்சு லைவ் வீடியோவை எடுக்கிறதுக்கு வச்சு நம்ம
இந்தா இந்த கவட்டையில வந்து.
ஆமாம், செல்லெல்லாம் கீழே விட்டுட்டு விழுவுறதுக்கு.
என்னன்னா அந்த வேப்ப மரம் ஒரு காய் பட்டை எடுத்து போட்டு
கட்டி விட்றோம் சரியா பட்ட வேப்ப மரத்தில்.
ம்.
என்ன பெசாதையாக கட்டி விட்றேன்.
விசாலம் நிறையா இருக்கே.
எல்லாம் திருட்டு பெசாது. ம். அவங்க அறுத்து வச்சுட்டாங்க, நம்ம கட்டுறது வேலை இருக்குன்னா.
இது வந்துடும் அந்த வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு.
ஏன் எல்லாம் காரை ஊற்றுதா?
யாரும் ஒழுங்கு.
சும்மா இருக்க வாழை மரத்தை எதுக்கு வெட்டி விட்ட? ஆ, சும்மா இருக்க வாழை மரத்தை வெட்டி விட்டா அப்புறம் காரை ஊற்றுதா? இந்த இங்கிட்டு தான் வெட்டியிருப்பா போல இருக்குதே.
அங்கிட்ட இருக்குல்ல.
10 நிமிடங்கள் லைவ் உங்களுக்காக, லைவ் உங்களுக்காக. 5 நிமிடம் இப்போ போட்டுட்டு 5 நிமிடம் 6 மணி போல் விடலாம் போடலாமான்னு இருக்கேன். ஏன்னா லைவ் போட்டால் ஒரு 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தான் எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். வரவே இல்லாமல் நான் லைவ் போட்டுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் வேதனையாக இருக்குது. அதனால் ஒரு 5 நிமிடம் லைவை போட்டு ஃபேஸ்புக்லேயும் நான் ஒரு பேஜை ஆரம்பிச்சிருக்கேன். பார்ப்போம், அங்கேயோ லைவ் போட்டு பார்ப்போம். அது ரொம்ப நாளைக்கு லைவ் ஓப்பன் பண்ணல, என்ன லைவ் ஓப்பன் பண்ண முடியல என்னால்.